இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான உருளைக்கிழங்கு 65 எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போது நம்ம உருளைக்கிழங்கு 65 செய்கிறதுக்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்து தோல் எடுத்து வச்சுருங்க. இதில் சேர்க்கக்கூடிய மசாலா என்னென்னு பாருங்கள். 65 மசாலா ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய சேர்க்க வேண்டாம், லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்குல எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா நீல வாக்கில் அல்லது ரவுண்டாக எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் அந்த மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ஒரு எண்ணெயை ஊற்றிட்டு, கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் தோசைக்கல்லையும் கொஞ்சம் போட்டு எடுத்தேன். ரெண்டுமே டேஸ்ட்டு நல்லா அருமையாக வந்தது. இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நல்லா உப்பி வந்துச்சு. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு தடவை பொரித்து எடுத்துட்டு அதை ரெண்டாவதும் திரும்ப நம்ம அதை அப்படியே உடனே அதை எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நல்லா புஷ்ஷுன்னு வந்தது. பாருங்கள், டேஸ்ட் நல்லா அருமையாக இருந்தது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு.